பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் திட்ட படிவங்களை பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டு திட்ட முகாம் கோவையில் கடந்த பிப்ரவரி மாதம் கோவை பாஜக மக்கள் சேவை மையம் சார்பில் நடத்தப்பட்டது. அந்த முகாமின் மூலம் பெறப்பட்ட 876 படிவங்களை கோவை மாவட்ட ஆட்சியரிடம் பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் வழங்கினார். மேலும் படிவங்களை இயன்றவரை சீக்கிரம் பரிசீலனை செய்து பயனாளிகளுக்கு காப்பீட்டு அட்டையை வழங்குமாறும் கேட்டுக்கொண்டார். இதன் மூலம் ஒரு குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் இது இந்த சூழலில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
முன்னாடியே எங்கிட்ட கொடுத்துட்டாங்க. கையில் இருக்குது ஃபார்ம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய பாக்ஸில் எடுத்துட்டு வந்துருக்கோம். அது இங்கே கொண்டு வந்து இவ்வளோ பேர்த்துக்கு இதாக கொடுத்தா நல்லா இருக்காதுன்ட்டு நாளைக்கு ஒப்படைக்கலாம். இல்லைன்னா அந்த கன்சர்ன் செக்ஷன்லேயும் ஒப்படைக்கலாம். ஒப்படைச்சிடலாமா? அதான் வந்து சொல்லிட்டேன் எந்தெந்த ஃபார்ம் அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் வந்து இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் கிடைச்சுன்னா இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா பிரயோஜனமாக இருக்குது. மக்கள் எல்லாம் தூர தூரத்தில் இருக்கிறவங்கன்னா என்ன அவங்களால நேரடியாக வந்து வாங்க முடியலன்னா எங்ககிட்ட கொடுத்தாங்க. இது ஒரு ஃபெசிலிட்டேஷன் தான் நாங்கள் பண்ணோம் உங்களுக்கு. நீங்கள்
மேடம் கை கொடுக்கறது அப்புறம் அவருக்கு கொடுக்கறது எப்படி?
ஓகேங்க சார்.
பிரதம மந்திரியினுடைய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் புதிதாக அந்த அட்டை பெறுவதற்காக பிப்ரவரி மாதம் நாங்கள் நடத்திய மோடி முகாம் வழியாக விண்ணப்பித்த 876 பேருக்கு அந்த அட்டைகள் வழங்கப்பட வேண்டும். இந்த கொரோனா காலத்தில் பிரதம மந்திரியினுடைய ஆயுஷ்மான் பாரத் அடையாள அட்டை அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தால எங்களிடம் வந்த அந்த மனுக்களை எல்லாம் நாங்கள் எடுத்து இன்னைக்கு கலெக்டர் கிட்ட கொடுத்துருக்கோம். நிச்சயமாக தேர்தல் விதிகள் நடத்தையில இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அவர் நேரடியாக அந்த கார்டு உடனடியாக கொடுக்க முடியாத சூழல் இருந்தாலும் கூட குறைந்தபட்சம் இந்த மனுக்களை எல்லாம் பரிசீலிக்கின்ற காலத்தை குறைக்கலாம் அப்படிங்கிற அர்த்தத்துக்காக தான் இன்னைக்கு வந்து கலெக்டரை பார்த்து அந்த மனுக்கள் எல்லாம் கொடுத்துருக்கோம். இது இன்னைக்கு வந்து ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன்ல இந்த கொரோனா காலத்துல அந்த 5 லட்ச ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கிடைச்சது அந்த அடையாள அட்டைனா இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏழை குடும்பங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்குங்கிற காரணத்தால இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் அந்த மனுவை நான் கொடுத்துருக்கேன்.